சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இருந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுரசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டு மக்களை பட்டினியில் வைத்துக் கொண்டு நாட்டை தூய்மைப்படுத்துகின்றதா அனுர அரசு? சந்திரசேன சீற்றம். இரு நாட்டு மீனவர்கள் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காண்போம், அனுர அரசு உறுதி. ரணில் சஜித் இணைவு முயற்சி தோற்றவர்கள் சங்கமிப்பதால் எவ்வித மாற்றமும் ஏற்படாது, அமைச்சர் லால்காந்த கருத்து. கையடக்க தொலைபேசிகளுக்கான இணைய கட்டணம் அதிகரிப்பா வெளியான அறிவிப்பு. கல்வித்துறையில் 5 சேவைகளை அதிக சம்பளம் வாங்கும் 10 பதவிகளில் கொண்டுவர அரசு திட்டம். வடக்கு உட்பட 9 மாகாணங்களிலும் போலி வைத்தியர்கள் சிறையில் அடைக்க அரசு நடவடிக்கை. இலங்கையர்களின் கண்களால் உலகத்தை பார்க்கும் 3000 வெளிநாட்டவர்கள். ஜனாதிபதி தேர்தலின் போது விமான பயணங்களுக்கான பெருந்தொகை பணத்தை செலவிட்ட ரணில். மாகாண மட்டத்தில் குற்றவியல் விசாரணை பிரிவு. கிணற்றுக்குள் தவறி விழுந்த 2 வயது குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு.
தமிழர் மரபு காக்கவும் பாரம்பரியம் போற்றவும் துன்பங்கள் அனைத்தும் விலகி இன்பம் பெருக சமூகம் ஊடக சொந்தங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டு மக்களை பட்டினியில் வைத்துக்கொண்டு நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது என சர்வஜன சக்தியின் உப தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான SM Chandrasena தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் பகுதியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, ஜனாதிபதி anurakumaradissanayake வாய்ச்சொல் வீரரே தவிர செயல் வீரர் அல்ல என்பதை ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டோம். நாட்டு மக்கள் புதிய மாற்றத்தை எதிர்பார்த்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். மக்களின் எதிர்பார்ப்பு தோல்வியடைந்துள்ளது. 1,45,000 மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான அரிசி தொகை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் சந்தையில் அரிசி தட்டுப்பாடு தொடர்கின்றது. அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை தொடர்பில் எழுந்த பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் முறையான தீர்வினை பெற்றுக் கொடுக்கவில்லை. இதனால் தான் சில்லறை அரிசி வர்த்தகர்கள் அரிசியை கொள்வனவு செய்ய முன்வருவதில்லை. அரிசிக்கு தட்டுப்பாடு காணப்படுவதால் கட்டுப்பாட்டு விலைக்கு மாறாக அதிக விலைக்கு அரிசி விற்கப்படுகின்றது. விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காகவே தமிழர்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகின்றார்கள். இம்முறை பொங்கல் பொங்குவதற்கும் பச்சை அரிசி இல்லை. முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe 20 கிலோகிராம் அரிசியை நாட்டு மக்களுக்கு இலவசமாக வழங்கியதால் தான் பச்சை அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரசாங்கம் சிறுபிள்ளைத்தனமாக குறிப்பிடுகின்றது. நாட்டு மக்களை பட்டினியில் வைத்துக் கொண்டு நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது. கோட்டபாய ராஜபக்ஷ சேதன பசலை திட்டத்தை அமுல்படுத்தியதை போன்று clean srilanka செயற்திட்டத்தை அமுல்படுத்தக்கூடாது என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு காண்போம் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உறுதியளித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த அரசு போல் இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைகளை வைத்து அரசியல் ஆதாயம் தேட எமது அரசு முயலாது. இரு நாட்டு மீனவர்களின் பிரச்சினைகளுக்கும் விரைவில் தீர்வு காண்போம். மீனவர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் இந்திய மத்திய அரசுடன் ஏற்கனவே பேசிவிட்டோம், தொடர்ந்தும் பேசுவோம். இரு நாட்டு மீனவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் தீர்வு காண்போம் என்று தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவதால் எவ்வித மாற்றமும் ஏற்படாது என்று அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ரணிலின் கட்சியும் சஜித்தின் கட்சியும் தேர்தல்களில் படுதோல்வியடைந்த கட்சிகள். இவ்விரு கட்சிகளும் இணைவதால் அந்த கட்சிகளில் அல்லது நாட்டில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது. இந்த கட்சிகளின் இணைவு தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு ஒருபோதும் சவாலாக அமையாது. இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு தனி சிறப்பு இருந்தது. அதை இறுதியில் ரணில் இல்லாது ஒழித்துவிட்டார். ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஆரம்பத்தில் மக்கள் அலை மெல்ல வீசியது. எனினும் சஜித்தின் இயலாமையை அறிந்த மக்கள் அந்த கட்சியை நிராகரித்து விட்டார்கள். ரணிலினதும் சஜித்தினதும் தலைவர் பதவி ஆசையே இந்த இரண்டு கட்சிகளினதும் வீழ்ச்சிக்கு பிரதான காரணமாகும் என்று தெரிவித்துள்ளார்.
எந்தவொரு கையடக்க சேவை வழங்கும் நிறுவனங்களும் தமது இணைய கட்டணங்களை அதிகரிக்கவில்லை என இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பல கையடக்க தொலைபேசி நிறுவனங்கள் இணைய கட்டணங்களை ரகசியமான முறையில் அதிகரித்துள்ளதாக சமூக வலைதளங்களில் போலியான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக ஆணைக்குழுவின் பணிப்பாளர் இந்திரஜித் கந்தபாங்கொட தெரிவித்துள்ளார். இதுகுறித்து உரிய நிறுவனங்கள் கலந்துரையாடியதுடன் கட்டண அதிகரிப்புகளை மேற்கொள்ளவில்லை என்று எழுத்து மூலமான கடிதங்கள் பெறப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான நிலையில் எந்தவொரு கையடக்க தொலைபேசி சேவை வழங்குனர் நிறுவனங்களுக்கும் ஆணைக்குழுவின் அனுமதி வழங்கப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். போலியான தகவல்கள் குறித்து ஏமாற வேண்டாம் என பொதுமக்களிடம் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் கேட்டுள்ளார். அனுமதியின்றி அதிகரிக்கப்படும் இணைய கட்டணங்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்க முடியும் என பணிப்பாளர் இந்திரஜித் கந்தபாங்கொட மேலும் தெரிவித்துள்ளார்.
ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் உட்பட கல்வித்துறையில் உள்ள சேவைகளை மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் புதிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
அதன்படி கல்வித்துறையில் உள்ள 5 சேவைகளை அதிக சம்பளம் பெறும் 10 பதவிகளில் கொண்டு வருவதற்கு திட்டமிட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மகரகம பிரதேசத்தில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கல்வித்துறையில் சம்பள முரண்பாடுகளை நீக்குவது தொடர்பான கலந்துரையாடல்களும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த மாதம் வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்போம். அதில் அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படவுள்ளது. அது தொடர்பில் சந்தேகம் வேண்டாம். ஆசிரியர் சம்பள முரண்பாடு குறித்து பலர் கேட்கின்றார்கள். அதற்கு தேவையான ஆரம்பகட்ட கலந்துரையாடல்களை தற்போது நடத்தி வருகின்றோம். இந்த சம்பள ஏற்றத்தாழ்வு தீர்க்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
போலி வைத்தியர்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், வடக்கு உட்பட நாட்டின் 9 மாகாணங்களிலும் போலி வைத்தியர்கள் சிலர் கடமையாற்றுகின்றார்கள். அவர்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மருத்துவத்துறை மகத்தானது. போலி வேடம் தயாரித்து எவரும் மருத்துவத்துறைக்குள் உள்நுழைய முடியாது. மக்களின் உயிருடன் விளையாடவருக்கும் இடமளிக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கையர்கள் தானமாக அளித்த கண்கள் மூலம் 3163 வெளிநாட்டினருக்கு உலகை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாக கண்தான மருத்துவ சங்கம் தெரிவித்துள்ளது.
கடந்த ஆண்டு நாட்டில் 7144 பேர் கண் தானம் செய்ததாக இலங்கை கண் தான சங்கத்தின் மூத்த மேலாளர் ஜெகத் சமன் மாதரு ஆராய்ச்சி தெரிவித்தார். கடந்த ஆண்டு இலங்கையில் 1475 பார்வை குறைபாடுள்ளவர்களுக்கு தானமாக கிடைத்த கண்கள் பொருத்தப்பட்டுள்ளன. 2,03,000 பேர் கண்களை தானம் செய்ய பதிவு செய்துள்ளதாக ஜெகத் சமன் மாதரு ஆராய்ச்சி குறிப்பிட்டுள்ளார். தானமாக வழங்கப்பட்ட கண்களில் 1025 கண்கள் கண்ணறுவை சிகிச்சை பயிற்சி பெறும் மருத்துவர்களின் கல்வி நடவடிக்கைக்காக வழங்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டினருக்கு தானமாக வழங்கப்பட்ட கண்கள் ஏமன், எகிப்து, கென்யா, ஜப்பான் உள்ளிட்ட பல நாடுகளில் பார்வையற்றோருக்கு தானமாக வழங்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இலங்கை கண் தான சங்கம் கடந்த ஆண்டு 2300 இலவச கண்புரை அறுவை சிகிச்சைகளை செய்துள்ளதாக சமன் மாதரு ஆராய்ச்சி மேலும் தெரிவித்துள்ளார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe விமான போக்குவரத்துக்காக பெருந்தொகையை செலவிட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது.
இலங்கை விமானப்படையிடமிருந்து தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் கோரப்பட்ட தகவலுக்கு அமைவாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இவ்விடயத்தினை வெளிப்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது வேட்பாளர்களுக்கு விமான போக்குவரத்து வழங்கியதன் மூலம் இலங்கை விமானப்படை 56 மில்லியன் ரூபாவுக்கு மேல் வருமானம் கிடைத்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் பிரச்சார கால பகுதியான 34 நாட்களில் இந்த வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe 23 விமான பயணங்களுக்கு 29.09 மில்லியன் ரூபாவும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு 11 விமான பயணங்களுக்கு 20.75 மில்லியன் ரூபாவையும் செலவிட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ 2 விமான பயணங்களுக்கு 1.44 மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ 2 விமான பயணங்களுக்கு 2.68 மில்லியன் ரூபாவும், முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஒரு விமான பயணத்திற்கு 1.24 மில்லியன் ரூபாவையும் செலவிட்டுள்ளனர். எனினும் தேர்தல் பிரச்சார கால பகுதியில் சமகால ஜனாதிபதி anura kumaraDissanayake எந்தவொரு விமான பயணங்களையும் மேற்கொள்ளவில்லை என விமானப்படை தெரிவித்துள்ளது.
மாகாண மட்டத்திலான குற்றவியல் விசாரணை பிரிவுகளை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடளாவிய ரீதியில் தற்போதுள்ள போலீஸ் நிலையங்களுக்கு மேலதிகமாக மாகாண மட்டத்திலான குற்றவியல் விசாரணை பிரிவுகளை நிறுவுவது குறித்து கவனம் செலுத்தப்படுகிறது. இதன் முதற்கட்டமாக ஏற்கனவே தென் மாகாணத்தில் குற்றவியல் விசாரணை பிரிவு நிறுவப்பட்டுள்ளது. இவ்வாறு குற்றவியல் விசாரணை பிரிவுகள் மாகாண ரீதியில் நிறுவப்படுவதற்கு காரணம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதை முறையாக விரைவுபடுத்துவதே நோக்கமாகும். தற்போதைய நிலையில் முக்கிய சில விசாரணைகள் போலீஸ் மா அதிபரின் நேரடி மேற்பார்வையின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என்றார்.
நாட்டில் தற்போது டெங்கு நோயாளர்களது எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 2045 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் கடந்த வருடத்தில் மாத்திரம் 49,877 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டனர். அத்துடன் 24 உயிரிழப்புகள் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 1 தொடக்கம் 4 வயதுக்கு இடைப்பட்ட இரு சிறுமிகள் உள்ளடங்கலாக 20 பெண்களும் 4 ஆண்களும் கடந்த ஆண்டு டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு, கம்பஹா, மட்டக்களப்பு, காலி, கண்டி, இரத்தினபுரி, கேகாலை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் அடையாளம் காணப்படும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையிலும் தொடர்ச்சியான அதிகரிப்பை காணக்கூடியதாக உள்ளது என அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது.
எதிர்வருகின்ற நாட்களில் வானில் வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் ஆகிய 6 கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வரவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த அரிய வானியல் நிகழ்வை எதிர்வரும் 21ஆம் திகதி முதல் வானில் அவதானிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரிய வானியல் நிகழ்வை தொடர்ந்து 4 வாரங்களுக்கு சூரிய அஸ்தமனத்தின் பின்னர் அவதானிக்க முடியும். அத்துடன் யுரேனஸ், நெப்டியூன் தவிர்த்து ஏனைய கோள்களை தொலைநோக்கியின்றி வரும் கண்களில் பார்வையிட முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரகங்கள் சீரமைக்கப்படுவது மிகவும் அரிதான விடயமல்ல என்றாலும் 4 அல்லது 5 பிரகாசமான கிரகங்களை ஒரே நேரத்தில் பார்க்கும் வாய்ப்பு ஒவ்வொரு ஆண்டும் நிகழாத குறிப்பிடத்தக்க நிகழ்வு என்று விண்வெளி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜனவரி 21 அன்று சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இரவு 8:30 மணிக்கு கிரக அணிவகுப்பை காண சிறந்த நேரம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் உள்ளூர் வானிலை மற்றும் அப்பகுதியில் உள்ள ஒளி மாசுபாட்டின் அளவு போன்ற பல காரணிகளை பொறுத்து தெரிவு நிலை இருக்கும் என ஆராய்ச்சியாளர்கள் கூறியுள்ளனர்.
மோட்டார் சைக்கிளில் ஆற்றுக்கு குறுக்காக உள்ள துருசினை கடக்க முற்பட்ட வேளையில் மோட்டார் சைக்கிள் கவிழ்ந்து தண்ணீரில் தவறி விழுந்து அடித்து செல்லப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் நீண்ட தேடுதலின் பின்னர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அட்டப்பளம் வயல் உள்ளாத்துக்கட்டு பகுதி அருகிலுள்ள ஆலையடிக்கட்டு பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் தண்ணீரில் தவறி விழுந்து நீரில் அடித்து செல்லப்பட்டவர் தனது மோட்டார் சைக்கிளில் மனைவி பிள்ளையுடன் குறித்த பகுதிக்கு வருகை தந்து பின்னர் தனியாக மோட்டார் சைக்கிளில் முன் செல்ல பின்னால் மனைவியுடன் பிள்ளையும் ஆற்றுக்கு குறுக்காக உள்ள துருசுடன் இணைந்த பாலத்தில் பயணம் செய்துள்ளனர். இதன்போது தனியாக மோட்டார் சைக்கிளில் சென்ற 32 வயது மதிக்கத்தக்க அப்துல் லத்தீப் இக்ராம் என்பவர் ஆற்றினுள் தவறி விழுந்து நீரில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயிருந்தார். பின்னர் நீரில் காணாமல் சென்றவரை தேடுவதற்கு அப்பகுதியில் நீரோட்டத்தை குறைக்கும் முகமாக தற்காலிக துருசு மூடிகள் உரிய தரப்பினரின் அறிவுறுத்தலுக்கு அமைய நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகளால் மூடப்பட்டு தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. குறித்த தேடுதலில் நிந்தவூர் போலீசாரின் பிரசன்னத்துடன் கல்முனை ஆழ்கடல் சுழியோடி அணி, சாய்ந்தமருது ஜனாசா பேரவை அணி, நிந்தவூர் தன்னார்வ தொண்டர் அணி என்பன கடும் முயற்சி மேற்கொண்டு சடலத்தை மீட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சடலத்தை சம்பவ இடத்திற்கு வருகை தந்த சம்மாந்துறை நீதிமன்ற பதில் நீதவான் பார்வையிட்டு மரண விசாரணை மேற்கொண்ட பின்னர் உறவினர்களிடம் கையளிக்குமாறு உத்தரவிட்டார். இவர் வெளிநாட்டில் தொழில் புரிந்து வந்த நிலையில் சில நாட்களுக்கு முன் விடுமுறை நிமித்தம் நாடு திரும்பியிருந்த நிலையில் இந்த சோக சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனேமுல்ல கலகிடியாவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து உரிமையை உறுதிப்படுத்த முடியாத 3 சொகுசு ஜீப் வண்டிகள் மற்றும் கார் ஒன்றை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர்.
ராகம படுவத்த பகுதியில் உள்ள போலீஸ் வீதி தடையில் காரொன்றினை போலீசார் சோதனையிட முயன்ற வேளை போலீஸ் அதிகாரிகளை மோசமான வார்த்தைகளால் திட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்ற நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். தப்பிச் செல்லும் போது வாகனத்தை செலுத்திய நபர் குடிபோதையில் இருந்ததாகவும் கனேமுல்ல கலகிடியாவ பகுதியில் குறித்த கார் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு வீட்டை சோதனை செய்ததில் உரிமையை உறுதிப்படுத்த முடியாத வாகனங்கள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டன. வீட்டுச் சோதனையின் போது அத்துமீறி நடந்து கொண்ட வீட்டு உரிமையாளர், அவரது மனைவி மற்றும் வாகன சாரதி ஆகியோர் கைது செய்யப்பட்டு வத்தளை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து ஜனவரி 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். மீட்கப்பட்ட வாகனங்களின் பெறுமதி 120 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமென போலீசார் தெரிவித்தனர்.
தமிழ் மாதத்தின் தை முதலாம் திகதி உலக நாடுகள் அனைத்திலும் வாழுகின்ற தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் தைப்பொங்கல் இலங்கையிலும் இன்று வெகு சிறப்பாக இடம்பெற்றது.
அந்த வகையில் மலையக மக்கள் சமய வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தைப்பொங்கல் பண்டிகையை வெகு விமரிசையாக கொண்டாடி வருகின்றனர். ஹட்டன் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தின் பிரதான குருக்கள் ஸ்ரீ சந்திரானந்த குருக்கள் தலைமையில் தைப்பொங்கல் விசேட சமய வழிபாடுகள் நடைபெற்றன. விசேட பூஜை வழிபாடுகளில் ஆலய பரிபாலன சபையினர் உட்பட பொதுமக்களும் ஈடுபட்டிருந்தனர். அத்தோடு மலையகத்தில் பல ஆலயங்களில் விசேட வழிபாடுகள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சீரற்ற காலநிலைக்கும் மத்தியில் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள ஆலயங்களிலும் வீடுகளிலும் பொங்கல் பொங்கப்பட்டு விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு அமிர்தஹளி ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தில் தைத்திருநாளை முன்னிட்டு விசேட பொங்கல் வழிபாடுகள் நடைபெற்றன. ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ பூரண சுதாகரன் குருக்கள் தலைமையில் விசேட பூஜைகள் நடைபெற்றன. நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லாசி வேண்டியும் விவசாயிகள் சிறந்த விளைச்சலை பெற வேண்டியும் மாமாங்கேஸ்வரருக்கு பூஜைகளும் பிரார்த்தனைகளும் செய்யப்பட்டன. இன்றைய தைத்திருநாள் விசேட பொங்கல் பூஜையில் பெருமளவிலான பக்தர்கள் கலந்து கொண்டதுடன் பொங்கல் வாழ்த்துக்களையும் தங்களுக்குள் தெரிவித்துக் கொண்டனர். கிழக்கில் சின்ன கதிர்காமம் என அழைக்கப்படும் மட்டக்களப்பு மண்டூர் கந்தசுவாமி ஆலயத்தில் தைப்பொங்கல் விசேட பூஜை வழிபாடுகள் இன்றைய தினம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அத்துடன் யாழ்ப்பாணம் வடமராட்சி வல்லிபுர ஆழ்வார் திருக்கோயிலில் தைப்பொங்கல் விசேட பூஜைகள் அதன் பிரதம குரு ஸ்ரீமான் பிரம்மஸ்ரீ சுதர்சன கணபதீஸ்வர குருக்கள் தலைமையில் இன்று காலை இடம்பெற்றது. முன்னதாக காலை 5 மணியளவில் விசேட ஓம பூஜைகள் இடம்பெற்று 6:30 மணிக்கு வசந்த மண்டப பூஜைகள் இடம்பெற்றதைத் தொடர்ந்து வல்லிபுரத்து சக்கரத்து ஆழ்வார் உள்வீதி வலம் வந்து 8 மணியளவில் பொங்கல் இடம்பெற்றது.
மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மக்காமடி குறுக்கு வீதியில் 2 வயது பெண் குழந்தை கிணற்றில் தவறி வீழ்ந்து நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
மக்காமடி வீதியை சேர்ந்த முகமது ஷரஹீர் ஜப்பிரா என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த பிரதேசத்தில் வீடு ஒன்றில் உள்ள கிணற்றுக்கு அருகில் கதிரை ஒன்று வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த குழந்தை வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த போது கிணற்றுக்கு அருகில் வைத்திருந்த கதிரையில் ஏறி கிணற்றை எட்டி பார்த்த வேளையில் கிணற்றுக்குள் தவறி விழுந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலை 6 மணியளவில் குழந்தையை காணவில்லை என பெற்றோர் தேடிய நிலையில் கிணற்றுக்குள் குழந்தை வீழ்ந்து கிடப்பதை கண்டு உடனடியாக குழந்தை மட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். குழந்தை பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பெற்றோரின் கவனயீனத்தால் குழந்தை உயிரிழந்துள்ளது என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் அடுத்த பிரதான செய்திகள் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.